Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 4 மின்னோட்டவியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கூற்றும் காரணமும் அதில் கொடுத்துக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனை அடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றில் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. இதில் வந்து 3 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டின்லேயும் கூற்றும் கொடுத்துருப்பாங்க, காரணமும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த கூற்றையும் காரணத்தையும் ரீட் பண்ணி அந்த கொஸ்டின்ஸ்குள்ளே கரெக்டான ஆப்ஷன் ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த 4 ஆப்ஷனில் வந்து கண்டுபிடிச்சி எழுதணும். ஃபஸ்ட் கொஸ்டினில் உள்ள கூற்றையும் காரணத்தையும் ரீட் பண்ணி அந்த இதுக்குள்ளே கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 ஆப்ஷனில் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி எழுதணும். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த 4 ஆப்ஷன் ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். செகண்ட் ஆப்ஷன் என்னென்னா, ஆ ஆப்ஷன் என்னென்னா, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டும் சரி, காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். செகண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டும் சரி, காரணம் வந்து கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. அதான் செகண்ட் ஆப்ஷன். தேர்ட் ஆப்ஷன் என்னென்னா இ, அந்த ஆப்ஷன் என்னென்னா கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியல்ல. ஃபோர்த் ஆப்ஷன் என்னென்னா கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணுவோம். ஃபஸ்ட் கொஸ்டினில் கொடுத்துருக்கூடிய கூற்று என்னென்னா, உலோக பரப்புடைய மின்கருவிகளில் 3 காப்புறை பெற்ற கம்பிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். உலோக பரப்புடைய மின்கருவிகளில் 3 காப்புறை பெற்ற கம்பிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த கூற்று வந்து சரியானது. நெக்ஸ்ட் வந்து காரணம் ரீட் பண்ணுங்க. காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த இணைப்பினால் அதனோடு இணைக்கப்படும் கம்பிகள் சூடாவது தடுக்கப்படும். இந்த இணைப்பினால் அதனோடு இணைக்கப்படும் கம்பிகள் சூடாவது தடுக்கப்படும். இந்த காரணம் வந்து சரியானது கிடையாது, தவறு. அப்போ கூற்று சரி, காரணம் வந்து தவறு. இந்த ஆப்ஷன் எதில் இருக்குது? ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியல்ல. அப்போ இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஈ போட்டு கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதணும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மின்கலத்தோடு இருக்கும் ஒரு சிறிய மின் சுற்றில் மின்கலத்தின் நேர்மின்வாய் பெரும மின்னழுத்தத்தில் இருக்கும்.
இந்த கூற்று வந்து சரியானது. மின்கலத்தோடு இருக்கும் ஒரு சிறிய மின் சுற்றில் மின்கலத்தின் நேர்மின்வாய் பெரும மின்னழுத்தத்தில் இருக்கும். கூற்று வந்து சரியானது. நெக்ஸ்ட் காரணம். காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உயர் மின்னழுத்த புள்ளியை நோக்கி மின்னோட்டம் பாய்ந்து செல்லும். உயர் மின்னழுத்த புள்ளியை நோக்கி மின்னோட்டம் பாய்ந்து செல்லும். இது வந்து தவறு. அப்போ இங்கேயும் கூற்று வந்து சரியானது, காரணம் வந்து சரியில்லை. அப்போ அதே இ ஆப்ஷன் தான் வரும். இ கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதணும். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட சிறந்தது. எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட சிறந்தது. இது வந்து சரியானது. நெக்ஸ்ட் காரணம். காரணம் வந்து சரியாக தவறான்னு பார்ப்போம். எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட குறைவான மின்திறனை நுகரும். இது வந்து சரியானது. ரெண்டும் சரியாக இருந்தால் நம்ம வந்து இந்த காரணம், அந்த கொடுக்கப்பட்ட காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து கூற்றை வந்து விளக்குதா, கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக சிறந்தது அப்படிங்கிற காரணம் வந்து இது கூட ரிலேட் ஆகுது அப்படின்னா, இந்த கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து ரிலேட் ஆகுது. எதுக்காக சிறந்ததுன்னா, எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட குறைவான மின் திறனை நுகரும். அதனால தான் எல்இடி விளக்குகள் ஒளிரும் மின்னிலை விளக்குகளை விட சிறந்தது. அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. காரணம் வந்து கூற்றுக்கு சரியான விளக்கம் கொடுக்குது. ஸோ அப்போ என்ன ஆப்ஷன் வரும்னா ஆங்கிற ஆப்ஷன் வரும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 4ல் உள்ள கூற்றும் காரணமும் அதில் உள்ள 3 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.